நாம் தமிழருடைய வேட்பாளர் சீதாலட்சுமியவை அவங்க அப்பா அம்மா நிற்க மாட்டாங்கிறாங்க. பெரியாரை கேவலப்படுத்திட்டு நம்ம ஊரில் ஒரு கட்சி வேணுமா, நீ வாபஸ் வாங்கு. சீமானோடு இங்கே குடும்பம் நடத்தின ஈழத்தமிழச்சி அகதியாக வந்தவள் தான் இந்த தேன்மொழி. இசட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு 10 கிளைகள் வச்சிருக்கு பிரான்ஸு பாரிஸில். இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கோடி பணம் ஏது? பெரியார் விபச்சார விடுதி நடத்தினார்னு எழுதுனான். விபச்சார விடுதி நடத்தினார்னு எழுதுனான்.
விடுதி நடத்தினாரு,
பெரியார் பிம்பத்தை உடைப்பதின் மூலம் ஒரு பெரிய
ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
இதை அவர் சொன்னார். இப்போ அதே நிலைமை தான் சீமானும். காம வெறி எடுத்தாள் தாயோடும் சகோதரியோடும் புணரலாம்னு பெரியார் சொன்னார். இந்த சீமான் சொல்லுவதற்கு பின்னாளியில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் இருக்கு. எல்லா பக்கம் பிஜேபி ஜெயிப்பான்.
ஆமாம்.
ஆனால் தமிழ்நாட்டு பக்கம் பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் தலை வச்சே படுக்க முடியாத காரணம் தந்தை பெரியார். லெனின் சிலைகள் பூரா உடைக்கப்பட்டது எப்போ? பிஜேபி வந்த பிறகு. அதே போல் தமிழ்நாட்டில் பெரியார் சிலை உடைக்கப்படுங்கிறான். பெரியார் சிலையை உடைக்கப்படும்போது அண்ணா சிலை காணாமல் போகும். நேரடியாக போய் நம்மளே களத்தில் நின்று ஓட்டு வாங்குவதை விட அத்தனை பெரியார் தொண்டர்களுக்குமான ஒரு களத்தை அமைத்து கொடுப்போம்னு நான் கிளம்பி போனேன். ஆர்எஸ்எஸ் எழுதி வைப்பான், இந்து கடையில் இந்து கடை பொருட்கள் வாங்கு. அப்போ பாய் என்ன ஜப்பான்லேருந்து தான் வந்தான், இல்லை அரபியாவிலேருந்து வந்தாங்களா? அவன் நம்ம சகோதரன். தமிழர்களும் தமிழ் தேசியமும் ஈழ போராட்டமும் பயன்பட்டு இருக்கிறது. இதை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் ஈரோடு போனேன். வேட்பு மனு தாக்கல் செய்தேன்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் பத்திரிகை துறையில் இருக்கீங்க, ஒரு சில அரசியல் கட்சிகள்லேயும் பயணிச்சிருக்கீங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் எப்பயுமே தேர்தலில் போட்டியிட்டதில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஏன் சார் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடணும்னு ஏன், என்ன காரணம், எதனால் போட்டியிட்றீங்க?
இல்லை, எனக்கு இந்த தேர்தல் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் ஏற்றுக்கொண்ட தலைவன் தந்தை பெரியாருக்கு நம்பிக்கை இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு, அவர் எலெக்ஷன் நிற்கல.
ஆமாம்.
எப்படின்னா நீதி கட்சியில் இருந்த காலத்தில் அரசியலில் இருக்கார், ஈரோடு சேர்மனாக வர்றார். அதன் பிறகு நீதி கட்சி மொத்தமாக கலைச்சிட்டு அவர்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. அது அரசியல். அதன் பிறகு இந்த ஜனநாயக அமைப்பில் எதுவுமே செய்துவிட முடியாதுன்னு ப்ராக்டிக்கலாக தெரிந்த தந்தை பெரியார் நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகமாக மாற்றுறார். திராவிடர் கழகம் 1935இல் மாற்றிய பிறகு அவர் மரணமடைகிற வரை அரசியலில் எந்த தேர்தலும் நிற்கல. என்ன காரணம்னா, இந்த அரசியல் வாக்கு அரசியல் என்பது இந்த சமூகத்துக்கு எதையும் செய்துவிட முடியாது.
முடியாது.
ஏன்னா இந்த அரசியல் அமைப்பு அப்படி இருக்குது. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் தொண்டை கத்துனாலும் எந்த திட்டமும் நிறைவேறாது. சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எதை சொன்னாலும் அது நிறைவேறாது. ஆனால் ஆளுங்கட்சி நினைத்தால் தான் நிறைவேறும். மேலே ஆளுங்கட்சி நினைத்தால் தான் நிறைவேறும். இங்கிருந்து போகிற சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ கோரிக்கை வைக்கலாம். ஆனால் கோரிக்கை என்பது எதிர்க்கட்சி வேறு, ஆளுங்கட்சி வேறு. ஆளுங்கட்சி கோரிக்கை பரிசீலிக்கப்படும், எதிர்க்கட்சி கோரிக்கை நிராகரிக்கப்படும்.
நிராகரிக்கப்படும்.
இதுதான் இந்த அமைப்பினுடைய தலை விதி.
ம் ம்
அப்போது இப்படித்தான் காலங்காலமாக நடக்குது. பல சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு வாழ்நாள் முழுவதும் 5 வருஷத்தில் ஒரு கேள்வி கேட்காம கூட எந்திரிச்சு வந்த ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஆமாம்.
சட்டமன்றத்தில் இப்படி தான். ஆனால் இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னா, நீங்கள் ஏங்க ஈரோடு கிழக்கில் போய் நாமினேஷன் தாக்கல் பண்ணீங்கன்னு கேட்டால், இப்போ தேர்தல் பிரச்சார களம் என்பது நான் இந்த ஈரோடு கிழக்க ஒரு பிரச்சார மேடையாக பயன்படுத்த போகிறேன்.
ஓகே. இல்லை, அதுக்கு என்ன அவசியம்? thamizha thamizha pandian என்பவர் ஒரு பத்திரிகையாளர், ஈரோடு கிழக்கில் நிற்க வேண்டிய அவசியம் அது என்ன?
ஆமாம் ஆமாம், அவசியம். அது அடிப்படை காரணம் என்னென்னா, தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்ட கொள்கை தலைவர்.
ம்
இவருடைய பிம்பத்தை நீங்கள் RSS BJP வழியாக இந்த சீமான் உடைக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்
இப்போ பெரியார் நீங்கள் சீதையின் மைந்தன்னு நாலாம் தர எழுத்தாளர் இருந்து ஒரு ஆள் செத்து போயிட்டான். பெரியார் விபச்சார விடுதி நடத்தினார்னு எழுதினான். விபச்சார விடுதி நடத்தினார்னு எழுதினான்.
விடுதி நடத்தினார்,
அப்போ நான் அவன்கிட்ட கேட்கும்போது சொன்னேன், எனக்கு ஒரு பெரிய விளம்பரம் கிடைச்சதுனால என்னை யார் சீதையின் மைந்தன்னு கேட்டாங்க. பெரியார் பிம்பத்தை உடைப்பதின் மூலம் ஒரு பெரிய
ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
இதை அவர் சொன்னார். இப்போ அதே நிலைமை தான் சீமானும். அதாவது காம வெறி எடுத்தால் தாயோடும் சகோதரியோடும் புணரலாம்னு பெரியார் சொன்னார். ஏன்னு இந்த சீமான் சொல்லுவதற்கு பின்னாளியில் பிஜேபி RSS இருக்கு.
ம்
ஏன்னா வாழ்நாள் முழுவதும் இந்து மதத்தையும் இந்து மதத்தினுடைய சடங்குகள் மூலம் இந்த தமிழர்கள் அழிக்கப்படுவதையும்
அந்த மூட நம்பிக்கைகள் எதிர்த்தார்.
அதை எதிர்த்தார். வேற ஒன்றுமே இல்லை.
ம்
மூட நம்பிக்கை தான் சனாதனம். மிக எளிதாக சொல்கிறேன், வேற ஒன்றுமே இல்லை.
ம்
மூட நம்பிக்கைனா புருஷன் சேர்த்தா பொண்டாடி கொளுத்தி விட்டுருந்தான், ஆங்கிலேயம் வந்தால் தடுத்து நிறுத்தினான்.
ஆமாம். உடன்கட்டை ஏறுதல்.
இப்படி பெண்கள் படிக்கக்கூடாதுன்னா இதெல்லாம் இந்து சனாதனம். அவர் சாக வரைக்கும் இந்து சனாதனத்தை தான் உடைச்சார்,
ம் அது அவர் பேசாததை அவர் தான் இந்த மாதிரிலாம் பேசினார், இப்படிலாம் செயல்பட்டாருன்னு சொல்லி இட்டுக்கட்டி ஒரு சிலர் எழுதுனதை அதுதான் ஆதாரம்னு சொல்லி சீமான் வந்து RSS குரலாக பிரதிபலிக்கிறாருன்றீங்க.
பிரதிபலிக்கிறார்.
ம்
அப்போ அவருடைய நோக்கம் என்னென்ன, நீங்கள் குருமூர்த்தி குரு துக்ளக்குலா என்ன சொல்கிறாரு?
ஆமாம்.
பெரியார் பிம்பத்தை உடைத்து விட்டார். யார்? சீமா. சீமானா நான் பாராட்டுகிறேங்கிறார்.
ம்.
இது எங்கிருந்து வர்ற குரல்? அக்ரஹாரத்திலிருந்து வர்ற குரல்.
வர குரல். அதாவது பெரியாரை எப்போ இவர் இழிவுபடுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரோ பாஜக எல்லா தரப்புல இருந்தும் இவருக்கு வரவேற்பு, பாராட்டுகள்.
இத்தனை ஆண்டு காலம் பாஜக வேரூன்ற முடியாத இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். எல்லா பக்கம் பிஜேபி ஜெயிப்பான், ஆனால் தமிழ்நாட்டு பக்கம் பிஜேபி இன்னைக்கு வரைக்கும் தலை வச்சே படுக்க முடியாத காரணம் தந்தை பெரியார்.
ஆமாம். பெரியார்.
அப்போது பெரியார் மண்ணில் திமுகவை தவிர எந்த கட்சியும் இங்கே போட்டியிடலை.
ம்.
இது ஒரு RSS agenda. பொது வேட்பாளராக சீமானை முன்னிறுத்துவதாக ஒரு திட்டம் தயாராகுது.
ஓகே. சீமானே.
சீமானே நிற்பதாக, சீமானே திமுகவை எதிர்க்கக்கூடிய பொது வேட்பாளர்.
ஓகே.
நீங்கள் விஜய் நிற்கல, அதிமுக நிற்கல, கூட்டணி கட்சி யாருமே நிற்கலை, பாமக நிற்கலை, பிஜேபி நிற்கலை, தேமுதிக யாரும் நிற்கலை.
நிற்கலை. தேமுதிக.
அப்போ இந்த களம் செயற்கையாகவே வெறுமையாக்கப்பட்டிருக்கு சீமானுக்காக.
ஓகே. நாம் தமிழருக்காக பிஜேபி செய்கிற ஒரு திட்டம்.
பிட்ட எல்லாத்தையும் மிரட்டி, எல்லாத்தையும் விரட்டி.
ம்.
அப்போது சீமான் போய் இப்போ ஈரோடு நின்று இதே பிரச்சாரம் பண்ண போகிறான். இதுக்கு நீங்கள் பிஜேபி ஓட்டு விழுகும், விஜய் ஓட்டு விழுகும், எல்லாம் ஓட்டு விழுகும்.
ஆமாம்.
அப்போது திமுக இதில் சிரத்தை எடுக்கவே இல்லை. நீங்கள் திமுக ஆட்சி காலத்திலேயே அண்ணா ஒரு சிஐஏ ஏஜென்ட்டுன்னு அப்போது TN Seshan சொன்னார். அதுக்கே திமுக எவனும் அழட்டிக்கவே இல்லை, திமுக அழட்டிக்கவே இல்லை.
அல்டிக்கல பெருசா
இப்போது நீங்கள் சீமானுடைய பேச்சாளர் என்ன சொல்கிறான்னா, திரிபுராவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது நீண்ட காலம், லெனின் சிலைகள் பூரா உடைக்கப்பட்டது. எப்போ? பிஜேபி வந்த பிறகு. பிஜேபி வந்த பிறகு.
வந்த பிறகு.
அதே போல் தமிழ்நாட்டில் பெரியார் சிலை உடைக்கப்படுங்கிறான். பெரியார் சிலையை உடைக்கப்படும்போது அண்ணா சிலை காணாமல் போகும், பெரியார் சமாதி தோண்டி எடுக்கப்படும். இதுக்கு பின்னாடி உள்ள செய்தி. பெரியார் சிலையே காணாமல் போகுதுன்னா அப்போ அண்ணா கருணாநிதி என்ன பண்ணுவீங்க?
ஆமாம்.
அப்பவும் திமுக உஷாராகலை. அப்பவும் திமுக ஒன்றும்
ஒரு ரியாக்ஷன் இல்லை பெருசா. என்ன காரணம் சார் திமுக?
என்ன காரணம்? திமுக அடக்கி வாசிப்பதற்கு காரணம் திமுகவுடைய தனி மனித பலவீனங்களை சீமா பேசினார்னா அது பேசு பொருளாக மாறிடும்.
ம். ஓகே.
இதுக்காக அடக்கி வாசிக்குது திமுக.
ஏன்னா சீமானுக்கு மத்திய அரசு சப்போர்ட்டும் இருக்குது.
அப்போ திமுக அடக்கி வாசிக்குது.
ஓகே.
அப்போது நான் எல்லாத்தையுமே பேசினேன். திராவிட இயக்க தலைவர்கள், நான் நீண்ட காலமாக பயணித்த எல்லா தலைவர்களோடையும் பேசினேன். பேசினதில் அவர்கள் அதில் ஒரு தேக்கம் தெரிந்தது.
ம்.
தேக்கம் தெரிந்த பிறகு நானே முடிவு பண்ணேன், நேரடியாக போய் நம்மளே களத்தில் நின்று ஓட்டு வாங்குவதை விட அத்தனை பெரியார் தொண்டர்களுக்குமான ஒரு களத்தை அமைத்து கொடுப்போன்னு நான் கிளம்பி போனேன்.
ஓகே. அதாவது பேச வேண்டியவங்க திமுகவும் இங்கே மற்றவர்கள் இதை பற்றி பேச வேண்டியவங்க எல்லாம் பலவீனமாக இருக்காங்க, சீமானை எதிர்த்து பேச முடியாமல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதற்காக இப்போது ஒரு கட்டாயமாக தான் இப்போ நீங்கள் போக வேண்டியதாக இருக்குது. அப்படி தானே பார்க்கணும் சார்?
ஆமாம், அதுதான் காரணம். போய் இப்போ வீரலட்சுமி வரேன்னு சொல்லிட்டாங்க, சகோதரி, தமிழர் விடுதலை படை அந்த மாதிரி வரேன்னு சொல்லியிருக்கு.
ம் ம் ஆமாம்.
இப்போ அதே போல் நீங்கள் மே 17 திருமுருகன் காந்தி வரன்ட்டார்,
ஓகே.
வெற்றி குமரன் வரன்ட்டார், கொளத்தூர் மணி என்ன, கோவை ராமகிருஷ்ணன், இப்படி தமிழ்நாடு முழுக்க இந்த இப்போ சீமான் வீடு முற்றுகை கூட்டமைப்பு அத்தனை பேரும் வரன்ருக்காங்க.
ம் ம் ஆமாம். ஓகே.
நீங்கள் இவர் வரன்னார், யார்? KM Sharif, நான் வர்றேன்.
ம் ம்
ஹைதர் அலி, பழைய வக்போர்டு தலைவர் ஹைதர் அலி அண்ணன் வாங்க வர்றேன்.
ஓகே.
அப்போது இந்த மேடை அமைப்பது, பிரச்சார மேடை அமைப்பதனுடைய நோக்கம் என்னென்னா, எதிர்ப்பே இல்லை எனக்கு ஈரோட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம் சீமானுக்கு எதிராக ஒரு களம் இருக்கிறது.
ம் ம்
நான் திங்கக்கிழமைக்கு ஒரு அருந்ததியர் கூட்டமைப்பு ஒரு 300 பேர் கலந்துக்கிட்டாங்க.
ஓகே. ம் ஓகே.
நீங்கள் வந்து பேசியே ஆகணும், சீமான் எங்களை வந்தேறிங்கிறாரு, தெலுங்கு பேசுகிற நாங்களெல்லாம் வந்தேரிகளா, எங்கேருந்து வந்தேறணும், அப்போ பாட்டம் மூட்டை இப்படி பல தலைமுறை இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம், எங்களை ஆந்திராவுக்கு போங்கிறார் சீமா, அதனால் சீமா இங்கே போட்டியிடக்கூடாதுன்னு 300 பேர் யாரை ஏற்பாடு பண்ணாங்கன்னா, திராவிட கழக தோழர் ஈரோடு ரத்னசாமி ஏற்பாடு பண்ண கூட்டம்.
ம் ம் ம்
300 பேர் உணர்ச்சி பூர்வமாக இருக்கான்.
ம்
அப்போ அதில் கலந்துக்கிட்டேன். அப்போ இது போன்ற மேடைகள், இது போன்ற பிரச்சார வியூகங்கள் வகுத்து கொடுப்பதற்கான களம்தான் நான் சுயேட்சை அங்கே களமிறங்குவது.
ஓகே. இது ஒரு காலத்தின் கட்டாயம்.
ம்
அதாவது பத்திரிகையாளர் பாண்டியன் தேர்தலில் போட்டியிடுவது காலத்தின் கட்டாயம்.
ஆமாம்
சீமானை எதிர்க்கணும்.
ஆமாம்.
ஓகே. எந்த அளவுக்கு இது பாதிப்பை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சீமானுக்கு?
இல்லை, இப்போ எனக்கு அந்த நான் எம்ஜிஆர் தொண்டர் ஒருத்தர் இருக்கார், எம்ஜிஆர் பக்தர், தொண்டர் அல்ல, எம்எஸ் மணின்னு பழைய காலத்தில், ஏன் வயசு விட்டு 65 வயசானவர்.
ம் ஓகே.
அவரும் நானும் என் கூட இருக்க நண்பர் செல்வகுமார் 3 பேரும் மனோகரான ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிஞ்சு வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே நீங்கள் யாருன்னு கேட்டார். ஐயா அந்த மாதிரி என்ன விஷயம் இங்கே வந்திருக்கீங்கன்னாரு. தேர்தலில் நிற்கிறேன், சீமானை எதிர்த்து. அந்த வாங்கின பில்லை அப்படியே கசக்கி எரிஞ்சார். கசக்கி எரிஞ்சு சொன்னார், ஈரோட்டில் தங்கி இருக்கிற அத்தனை நாளும் இங்கே தான் நீங்கள் சாப்பிடணும், 3 நேரம் உங்களுக்கு தான் சாப்பாடு. எதுக்கு ஐயான்னு, பெரியாரை கேவலப்படுத்திட்டான், இந்த சீமானை எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லை, திமுக பம்மி கிடக்குன்னு நான் பார்த்தேன்.
ம்.
நீங்கள் ஒரு ஆள் வந்திருக்கீங்க, நீங்கள் பிரச்சாரம் பண்ணுற அத்தனை நாள் எத்தனை பேரும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உணவு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்னேன். எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு.
ஓகே.
அப்போது இது சாதாரணமாக வந்த வார்த்தையாது
கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு சோறு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி.
ஒரு ஆ ஆ ஆ ஆ
அப்போ மக்கள் கொதிப்பில் இருக்காங்க. அந்த கொதிப்பு எப்படி சொல்கிறது, அந்த மக்கள் கொந்தளிப்பை இது பண்ணுறதுக்கு திமுக செயல்படலை. அதை நீங்கள் அதை பண்ணுறீங்க. அப்போ கண்டிப்பாக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும்ன்றது இதை வச்சே நம்ம பார்த்துக்கலாம்.
ஆ அப்போது நான் ஒரு திராவிட இயக்க தலைவர், நீங்கள் அமைச்சர் முத்துசாமியை இப்போ பார்த்துட்டு வந்தார்.
ம் ம்.
யாருன்னு நீங்கள் பல பேர் பார்த்துட்டு வந்திருக்கோம், அதில் ஒருத்தர்.
ஓகே.
அப்போ என்னென்னு கேட்டேன், திமுக அடக்கி வாசிக்க சொல்லி மேலிருந்து உத்தரவு. அப்போது
மேலேன்னா எங்கே, எந்த மேலே சார்?
முதலமைச்சர் தான் வேலை என்ன பண்ண, அமெரிக்காவில் இருந்தால் வரும் உத்தரவு.
ஓகே. ம் ம்.
அப்போது திமுக இதில் வேகம் காட்டவில்லை. எனக்கு 62 வழக்கு தான் தமிழ்நாடு முழுக்க பதிவாயிருக்கு.
ஓகே.
அப்போ பெரியாருக்கு தொண்டனாக இருக்கிற மொத்த தமிழ்நாட்டில் 62 பேர் தான் இருக்காங்களா? திமுக உணர்ச்சி வசப்பட்டு பட்டிருக்க வேண்டாம், வீரமணி உணர்ச்சி வசப்பட்டிருக்க வேண்டாம். இதை விட ஒரு இழிவு நீ எங்கே நடக்க போகுது?
அப்போது இங்கே மக்கள் எந்த அளவுக்கு சீமான் மேலே அதிருப்தியிலையும் கொதிப்புலையும் இருக்காங்களோ, அதே அதிருப்தியும் அதே கொதிப்பும் திமுக மேலேயும் இருக்க தானே செய்யும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்ல கேள்வி, உண்மை அதுதான்.
ம் ம்.
திமுக மேலும் அதே கோபம் இருக்குது.
ஓகே.
ஆமாம், அந்த கோபம் கண்டிப்பாக திமுகவுக்கு பெரிய எதிர்வினையாற்றும். திமுகவுக்கு எதிர்வினையாற்றும்.
எதிர்வினையாற்றம்.
ஏன்னா திமுக செய்ய வேண்டியதை செய்யலை அப்படிங்கிற கோபம் அந்த ஈரோடு வாழ் மக்களுக்கு பெரிய அளவில் இருக்குது.
அப்போது இது அப்போது சீமான் மேலேயும் ஒரு அதிருப்தி, திமுகவுக்கு ஒரு அதிருப்தி என்பது எல்லாரும் உங்களை நோக்கி இப்போ உங்களை உற்று கவனிக்கிறாங்க.
ம்
அப்போது திமுகவுக்கு இதனால் நீங்கள் நிற்கிறதுனால ஏதாச்சும் சங்கடம் ஏற்பட்டு அவங்க தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் பேச்சுவார்த்தை?
இல்லை இல்லை இல்லை, அவங்க அதில் வரவேற்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா நாங்கள் திமுக செய்ய முடியாததை பாண்டியன் செய்யட்டும்னு திமுக வெளியில் தூரம் வந்து ரசிக்குது.
ரசிக்கிறாங்க. ஓகே.
ஏன்னா இப்படி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை நீங்கள் ஹைதர் அலி வர்றாரு, சரீப் வர்றாரு, வீரலட்சுமி வருது, அந்த திராவிட கழக தோழர்கள் வர்றாங்க, வெற்றிக்குமரன் வர்றாரு, இப்படி இப்போ ஒரு அங்கே லோக்கல் இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள் வர்றாங்க, அருந்ததியர் சமூக அமைப்பு வருது.
ஆமாம். ம் ம்
நான் நாமினேஷன் தாக்கல் பண்ணும்போது ஒரு 10 அமைப்பு என்னென்னா, நாயுடு அமைப்புன்னு ஒருத்தர் நாமினேஷன் போட்டார்.
ம்
எங்களையெல்லாம் ஆந்திராவுக்கு போக சொல்கிறாருன்னு அதுக்காக தான் இவனை விமர்சனம் பண்ணணும்னு அவர்.
ம் ம்.
இன்னொருவர் திராவிட தெலுங்கு ரெட்டியார் சங்கன்னு அவர் ஒருத்தர், அவங்க கொஞ்சம் பேர்.
ம்.
இப்படி பெண்கள்லாம் வந்திருக்காங்க. பெண்கள் எல்லாமே இந்த மக்களிடமிருந்து எங்களை பிரிக்கிறார். இந்த மக்கள்கிட்ட நீங்கள் தாய புள்ளைய பழகும்போது
ஒரு பகைமையை உண்டாக்கி அந்நியப்படுத்த பார்க்குறார்.
அந்நியப்படுத்துறார்.
ஓகே.
நீங்கள் RSS எழுதி வைப்பான், இந்து கடையில் இந்துக்களே பொருட்கள் வாங்கு.
ஆமாம்
அப்போ பாய் என்ன ஜப்பான்லேருந்து தான் வந்தான், இல்லை அரபியாவிலேருந்து வந்தாங்களா? அவன் நம்ம சகோதரன். அவனை இந்து மதத்திலிருந்து விரட்டினது யார்? இந்து மதம் தான் விரட்டுச்சு.
ஆமாம்.
அன்டச்சபிளாக போய் முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டான்.
சனாதனம் தான் விரட்டியது.
அப்போது அந்த தெலுங்கு மக்களும் ரெட்டியார் மக்களும் அருந்ததியர் மக்களும் மண்ணின் மைந்தர்கள், தமிழர்கள் தான். அப்போ என்ன, ஒரு கலெக்டரேட்டில் ஒரு ஓஏ, கலெக்டருக்கு ஒரு ஓஏ டப்பாளி மாதிரி நான் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு வந்த பிறகு என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறார். எங்கள் அப்பன் பாட்டன் பூட்டன் எல்லாம் இதே ஊரில் மண்ணில் பிறந்து வளர்ந்தாளுங்க, நீ எல்லாம் வந்தேரி, நீ எல்லாம் இடத்த காலி பண்ணுங்கிறாருங்க, எங்கெங்கே நாங்கள் போகிறது? இதை பிரபகண்டா பண்ணி பிரபகண்டா பண்ணதுனால இது எங்களுக்கு மேல் சாதி எங்களை என்ன நினைக்கிறான், இந்த பயல்களை விரட்டணும்டா, நாம் தமிழர் இருக்கக்கூடிய மேல் சாதி ஆட்கள் எங்களையெல்லாம் விரட்டணும், ஆந்திராவுக்கு விரட்டணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ம். ஆமாம்.
நாங்கள் இதெல்லாம் மறந்து வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அதாவது அந்த மனப்பான்மையிலேயே இல்லாத மக்களுக்கு புது ஒரு உணர்வை தூண்டி விடுற.
உணர்வை ஏற்படுத்தினது இந்த seeman தான். அப்போ இதை எங்களுக்கு பெரிய பாதிப்பு. இது யாராவது எங்களுக்காக குரல் கொடுப்பாங்களான்னு பார்த்தோம். நீங்கள் நல்ல வேளை நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு எங்களுடைய ஆதரவுன்னு.
ஓகே.
இப்போ அந்த சமூக அமைப்பு போகிற அப்போ இந்த எதிர்ப்பு தான். நீங்கள் இப்போ அங்கே ஈரோடு மாவட்ட தலைவராக இருக்க ரத்தனசாமி சொன்னார் அந்த அருந்ததியர் மக்கள் கூட்டத்தில், நீ வா, நாமக்கல் முட்டை எங்கிட்ட இருக்குது, அழுகுன முட்டை, நல்ல முட்டையை வச்சுருக்கேன்,
ம். ம்.
வா, உன்னுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு பண்ணுறோன்னார்.
ஓகே.
அப்போ இந்த அளவுக்கு ஈரோடு கிழக்கு பகுதி பூரா கடுமையான எதிர்ப்பு. இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நாம் தமிழருடைய வேட்பாளர் சீதாலட்சுமியவை அவங்க அப்பா அம்மா நிற்க மாட்டாங்கிறாங்க.
ம்.
பெரியாரை கேவலப்படுத்திட்டு நம்ம ஊரில் ஒரு கட்சி வேணுமா, நீ வாபஸ் வாங்கு.
ஓகே. அந்த ஊர் மக்கள், அதாவது அந்த வேட்பாளர் வீட்லேயே ஒரு எதிர்ப்பு.
வேட்பாளருடைய தாய் தந்தை அவங்க பெரியாரை பார்த்துருப்பாங்களா இல்லையா? நீ நமக்கு ஒரு பெரிய அவப்பெயர், தயவுசெய்து
இப்போ அவங்க வீட்லேயே எதிர்ப்புன்னா அவங்க வீட்லேயே ஓட்டு வராதுன்னு தான் பார்க்கணும். அதை
அவங்க வீட்டில் அந்த அம்மாக்கே ஓட்டு விழுகாது.
ஓட்டு ஒழுகாது.
இதுதான் உண்மை. பெரியார் என்கின்ற ஒரு பிம்பத்தை உடைக்கணும்னு
அதாவது சீமானுக்கு அங்கே வெற்றி பெறுவது நோக்கம் அல்ல, பெரியாரை இழிவுபடுத்தணும்.
அவ்வளோதான், அவ்வளோதான். என்ன காரணம்னா, இப்போ நான் விசாரித்த வரையில் 20 கோடி ரூபாய் வெளிநாடுகளிலிருந்து இவர் பணம் வெளியில் கொண்டு போயிருக்காரோ இல்லை வெளியே இந்தியாவுக்கு வந்ததோ, அதில் அந்நிய செலாவணி மோசடியில் இவர் மாட்டியிருக்கார்.
ஓகே.
எப்படின்னா, இவருடைய இந்த கள்ளக்காதலி தேன்மொழி, விஜயலட்சுமி சொல்லுதில்ல ஒரு தேன்மொழி தேன்மொழின்னு, அந்த தேன்மொழி நான் ரொம்ப இந்த ஈழத்தமிழர் வெளிநாடுகள் கொண்டு விசாரித்த பொழுது, அந்த தேன்மொழி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இசட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு 10 கிளைகள் வச்சுருக்கு பிரான்ஸு பாரிஸில்.
ம். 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 பிரான்ஸில்.
இந்த அம்மாவுக்கு இவ்வளவு கோடி பணம் ஏது? சீமானோடு இங்கே குடும்பம் நடத்தின ஈழத்தமிழச்சி அகதியாக வந்தவள் தான் இந்த தேன்மொழி. இந்த அம்மாவுடைய அப்பாவும் அம்மாவும் அமெரிக்காவில் கிரீன் கார்டு சிட்டிசன்.
ஓகே.
பல கோடி ரூபா இருந்தால் தான் அமெரிக்கா கிரீன் கார்டு கொடுப்பான். அகதியாக 2003 யுத்தத்துக்கு பிறகு சீமா அங்கே போய் லவ் பண்ணி அந்த பொண்ணை பத்திரம் பாதுகாத்து கொண்டு வந்து சென்னையில் வச்சுருந்தார், குடும்பம் நடத்திட்டு இருந்தார்.
ம்
நீங்கள் விஜயலட்சுமி அடிக்கடி சொல்லுத, தேன்மொழி வந்த பிறகு தான் என்ன கை விட்டாருன்னு.
ம் ம் ஆமாம்,
அந்த தேன்மொழி மோகன் 2 பேரும் சீமானுடைய பல கோடி ரூபாய் பணம் அங்கே முதலீடு செய்யப்பட்டிருக்கு.
அவங்க பினாமியாக இருக்காங்க, சீமானோட பினாமி.
பினாமியாக இருக்காங்க.
ஓகே.
அப்போ எல்லாம் தம்பிகள் கொடுத்த திரள் நிதி
திரள் நிதி இது மத்திய அரசு இதை வச்சு அவரை கட்டுப்படுத்து, அச்சுறுத்தி கட்டுப்படுத்துது.
இதுதான்.
ஓகே
அப்போது தேன்மொழி மோகன் பிரான்ஸ் இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, தேன்மொழிக்கே 2 பெரிய வீடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போது இதெல்லாமே ஒன்று இந்த பணம் அங்கே போய் சேர்ந்துருக்கணும், இல்லை அங்கேருந்து இங்கே வந்திருக்கணும்.
வந்திருக்கணும்.
ஏதோ ஒரு குடிமி சீமானிடம் மாட்டுப்பட்ட பிறகு தேன்மொழி உலகம் பூரா தெரிஞ்ச தேன்மொழி.
ஓகே. ம் ம்
அப்போது சீமானுடைய குடுமி மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் மாட்டுப்பட்ட பிறகு பெரியார் பிம்பத்தை உடைத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறார்.
கையில் இருக்குது.
இதுதான் சீமானுடைய இன்றைய நிலை.
Okay sir. இந்த சீமானுக்கும் நிறைய இந்த மாதிரியான எப்படி சொல்கிறது ஒரு வீக்னஸ் இருக்குது. எப்படி திமுக தனி மனித பலவீனம் இருக்கிறதுனால பேச முடியலன்னு நீங்கள் குறிப்பிட்டீங்க.
ம் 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 ம்
சீமானுக்கும் நிறைய பலவீனம் இருக்குது.
ம் ஆ
இப்போ பிரபாகரன் அவர் கூட எடுத்த ஃபோட்டோவே அது ஃபேக் தான், அது எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த கேள்வி இன்னைக்கு கேட்கப்பட்டது. அந்த கல்லுக்காக எதிர்த்து ஒரு இது நடத்துனாங்க அங்கே, அதை தவிர்க்கிறாரு.
ம் ஆ
அது உண்மைத்தன்மை என்ன சார்?
இல்லை, நானும் அந்த காலகட்டத்தில் அங்கே தான் இருந்தேன்.
ம்
அப்போது இதில் நான் ஒரே ஒரு நம்பகத்தன்மை என்னென்னா, குளத்தூர் மணியண்ணன் கடைசி வரைக்கும், நீங்கள் ஆரம்பத்திலிருந்து 80களிலிருந்து 2009 2010 வரைக்கும் எத்தனை வருஷம் அது, ஒரு 20, இது ஒரு 10, 30 ஆண்டு காலம் முழு நேரமாக புலிகளுக்கு பணியாற்றியவர் நீங்கள் குளத்தூர் மணியண்ணன், கோவை ராமகிருஷ்ணன், ஆறுசாமி போன்றவர்கள்லாம்.
ம் 30 வருஷம்.
இப்போது இவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் பல தளபதிகள் அங்கே. இதெல்லாம் நேரடியாக நானே பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
அப்போது மணியண்ண மேடை தான் சீமானுக்கு முதல் முதல்ல கொடுக்கப்பட்டது. அப்போது மணியண்ண அனுப்பிய காரணத்தினால் கண்டிப்பாக தேசிய தலைவர் இவர் சந்திச்சிருப்பான்னு நான் கூட நினச்சேன்.
ஓகே.
ஆனால் நீங்கள் போனதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் மது போத்தல்லையே இருந்தாருன்னு அந்த எல்லாளன் படம் எடுத்த மின்னல் முருகன் எங்களை அடிக்கடி சொன்னார். இவர் வந்ததுலேருந்து குடிச்சிட்டே இருந்தாருங்க, குடியார்.
அங்கே ஷூட்டிங் போய் குடிச்சிட்டு தான் இருந்தார்.
படம் எடுக்கிற பொறுப்பை கூட இவர்கிட்ட கொடுக்கல. யார்கிட்ட கொடுத்தாங்க? மின்னல் முருகன் கொடுத்துட்டாங்க. அப்போ இவர் அங்கேயே ஃபெயிலியர்.
ஓகே.
அப்போ கண்டிப்பாக படம் எடுப்பதற்கான வாய்ப்புகள். இப்போ இந்த பையன் தமிழன் டிவியில் வேலை பார்த்த பையன் தான், யார்? அந்த ராஜகுமார்.
ம் ம்
அப்போ விசாரிக்கிற பொழுது நான் தான் ஃபேக்கு வெட்டி ஒட்டி கொடுத்தேன். அப்போ படம் எடுக்கலை.
ம்
இது உண்மையாகவே வாய் திறந்து சொல்லக்கூடியவர் நீங்கள் குளத்தூர் மணியண்ணன் தான். ஏன்னா மணியண்ணன் சொன்னால் தேசிய தலைவர் படம் சரி வந்தாச்சு மணி சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் தான் அனுப்பி வைக்கிறார். அப்போ இந்த படமும் ஃபேக்குங்கிறது படத்தை எடுத்து ஒட்டி கொடுத்தவரை சொல்லிட்டார்.
ம். அப்போ இதுவே ஒரு போலி தான். ஒரு போலியான ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு பல கோடிகளை சம்பாரிச்சிட்டாரு.
போலி தான், போலி தான். ஆமாம், பல ஆயிரம் கோடிகள்.
பல ஆயிரம் கோடிகள்
நீங்கள் அந்த வீடு 25 கோடி ரூபாய்க்கு விலைக்கு வாங்கியிருக்கார். வாடகை வீடுன்னு பொய் சொல்லி ஏமாத்துறாரு.
சொந்தமாக்கிட்டார். அதை
சொந்தம். 6 வெளிநாட்டு கார் இருக்குது. எவ்வளவு வெளிநாட்டு கார், 15 வேலையாள்.
6 வெளிநாட்டுக்கு. ம்.
இதெல்லாம் இந்த பணமெல்லாம் ஏது இருக்கிறது? இப்போ 2 பேர், ஒரு குழந்தை, 3 பேருக்கு 15 வேலையாள், 6 வெளிநாட்டு கார். நீங்கள் 2.5 25 கோடிக்கு ஒரு பண்ணை வீடு.
வீடு. அப்போது மாத செலவே 10 லட்சத்தை தாண்டும் வீட்டு செலவு.
ஆமாம். அப்போது இந்த நபர் போலி தமிழ் தேசியத்தின் பேரில் ஒரு பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பதற்கு இந்த தமிழர்களும் தமிழ் தேசியமும் ஈழ போராட்டமும் பயன்பட்டு இருக்கிறது. இதை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நான் ஈரோடு போனேன். வேட்பு மனு தாக்கல் செய்தேன்.
கண்டிப்பாக சார், நீங்கள் கணிசமான ஓட்டு பெறணும், வெற்றி பெறணுங்கிறது தான் எங்களோட ஆசை. தொடர்ச்சியாக இதை பற்றி பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.